Railway துறை பணிக்கு பயிற்சி பெற்றும் பணி வழங்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து டெல்லியில் இளைஞர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை தருவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த சுமார் 200 இளைஞர்கள் தற்போது ஒன்றிய அரசு ஒன்றிய அமைச்சர் எல் முருகனுடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த பல மாணவர்கள், கிட்டத்தட்ட 16,000 மாணவர்கள் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்து ரயில்வே பணி வேலைக்காக காத்திருக்கிறார்கள். இவர்கள் பல முறை ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்தும் இதுவரை அவர்களுக்கு எந்த பணியும் வழங்கப்படவில்லை. கடந்த 20 ஆண்டுகளாக இதே போன்று இளைஞர்கள் பலர் காத்திருப்பதாக இந்த இளைஞர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது ரயில்வே பணிக்காக பல பயிற்சிகளை பற்றி தேர்வு பெற்று தேர்வுகளை எழுதி அதில் வெற்றி பெற்றும் தாங்கள் காத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். தமிழகத்தில் இது போன்று ரயில்வே பணிக்கு தற்போது தமிழக இளைஞர்களை நியமிப்பது மிகவும் குறைந்து விட்டது. கடந்த 2016ஆம் ஆண்டு அப்ரண்டிஸ் பணிக்காக தேர்வு நடைபெற்றாலும் கூட அப்போது வட மாநிலங்களை சேர்ந்த மாணவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தமிழக மாணவர்கள் முழுமையாக அப்போது புறக்கணிக்கப்பட்டார்கள். இது தொடர்பாக பல முறை ரயில்வே துறைக்கும் ஒன்றிய அரசுக்கும் புகார்கள் அனுப்பியும் விண்ணப்பங்கள் அனுப்பியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவேதான் தற்போது டெல்லியில் போராட்டம் நடத்துவதற்காக கிட்டத்தட்ட 600 பேர் வந்தோம். ஆனால் டெல்லியில் எங்கும் போராட்டம் நடத்த தங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. காவல்துறை அனுமதி வழங்க மறுக்கிறது. எனவேதான் தமிழக அமைச்சர் எல் முருகனுடைய வீட்டை முற்றுகையிட்டிருப்பதாக இந்த மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக இந்த இளைஞர்கள் டெல்லியிலுடைய பாஜக அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு அப்போது போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் தற்போது நாடாளுமன்றம் தொடங்கியிருப்பதன் காரணமாக தங்களுக்கு ஏதேனும் சாதகமான பலன் கிடைக்கும், ஏதாவது வழி பிறக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையில் தற்போது அவர்கள் டெல்லி வந்திருக்கிறார்கள். ஆனால் போராட்டம் நடத்தக்கூட அனுமதி வழங்க காவல்துறை மறுத்ததன் காரணமாக தற்போது ஒன்றிய அமைச்சர் எல் முருகனுடைய வீட்டை அவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். பிருந்தா.
ரயில்வே வேலைவாய்ப்பில் தமிழ்நாடு இளைஞர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதை கண்டித்து தற்போது டெல்லியில் முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பால்முருகன்.
நான் வந்து 2010 பேட்ச் அப்ரெண்டிஸ் முடித்தது. என்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து எனக்கு முன்னாடி முடித்தவங்க இருக்காங்க, சீனியர் இருக்காங்க, எனக்கு அப்புறம் முடித்தவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்ரெண்டிஸ் பண்ணுறப்போ வந்து ரைட்டிங் எக்ஸாம் எல்லாமே எழுதி ப்ராப்பராக தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து ஜிஎம் பவரில் வந்து வேலை கொடுத்துருக்கணும். எல்லா ஜோனல்லையும் 16 ஜோனலில் வந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சவுத் ஜோனில் மட்டும் இன்ன வரைக்கும் ரயில்வே அப்ரெண்டிஸை வந்து எடுக்கலை. சீனியாரிட்டி விட்டும் எடுக்கலை.
சீனியாரிட்டிக்கு அப்புறமும் வந்து 2016 வரைக்கும் எங்களை வந்து எடுத்துருக்கணும். யாரையுமே எடுக்கலை. நாங்கள் வந்து ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து 1/3ன்னு எங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க்கு கொடுத்தாங்க. அந்த கட் ஆஃப் மார்க்லேயும் எங்களை வந்து ப்ராப்பராக வந்து யாருமே வேலைக்கு எடுக்கலை. இன்ன வரைக்கும் வந்து நாங்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கேட்டிருக்கோம். இன்ன வரைக்கும் அதுக்கான ஒரு பதில் எதுவுமே வரல. முழுக்க முழுக்க எங்களை மட்டும் நிராகரிக்கிறாங்க. எல்லாருமே நாங்கள் மட்டும்தான் பாதிச்சிருக்கிறோம். சவுத் ஜோனில் இருக்கிறவங்க எல்லாருமே பாதிச்சிருக்கிறோம். ஆனால் இன்னி வரைக்கும் யாருமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை.